Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஊட்டி ஃபேமஸ் வர்க்கி எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாமா? அதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் நாலு கப் ஆஃப் மைதா வந்து நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. அப்புறம் one cup of granulated sugar இருக்குல்ல, அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் இந்த மைதாவோட சேர்த்து கொட்டிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து இதில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இப்போ தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். Butter, oil, water. இப்போது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டரை வந்து மைதா ப்ளஸ் சுகர் ப்ளஸ் சால்ட்டோட சேர்த்துட்டு நம்ம வந்து கால் கப் போல் வந்து ஆயில் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ப்ளஸ் வாட்டரையும் வந்து ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பிணைவோம்ல, அந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், மெல்ட் பண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போது பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்மளோட டவ் வந்து இருக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டவ் வந்து நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து மீ மீதி இருக்குல்ல ஆயில், அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு டுவெல் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். டுவெல் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நல்லா வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் இதை மாதிரி வந்து ஒரு ஒர்க் ஏரியாவில் வந்து மைதா ஆட் பண்ணிட்டு ரோல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி நல்லா வந்து ரோல் பண்ணிக்கோங்க. மைதா ஆட் பண்ணாமல் பண்ணிங்க அப்படின்னா ஒர்க் ஏரியாலே வந்து நல்லா வந்து அப்படியே ஸ்டிக் ஆகிடும். இப்போ நம்ம தேய்க்கும் போது இந்த கீழே தெரியுதுல்ல, அந்த ஒர்க் ஏரியா இருக்குல்ல, அது அப்படியே வந்து மேலே தெரியணும். அந்த கன்சிஸ்டன்சியில் பார்த்துக்கோங்க. ஹோலாக இருந்துச்சுன்னா பயப்பட வேணாம், அப்படியே வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச பேட்ச் ஒர்க் வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டால்டா ப்ளஸ் ஆயில் வந்து நான் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அது ப்ளஸ் மைதா ப்ளஸ் சுகர் அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணி ஒவ்வொரு லேயருக்குமே வந்து அந்த த்ரீ ப்ரொசீஜர்ஸுமே வந்து நம்ம வந்து பண்ணணும். இப்போது என்ன பண்ணுங்க அப்படின்னா எனக்கு வந்து டூ போர்ஷன்ஸ் கிடச்சிச்சு. அதை வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து நம்ம வந்து மைதா ஆட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். ஒன் ஹவருக்கு அப்புறம் இதே மாதிரி வந்து ஒர்க் ஏரியாவில் வந்து நல்லா வச்சு தேய்க்கணும். ஆனால் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. பாருங்கள், இதே மாதிரி நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் பண்ணுறேன்னு அந்த மாதிரி ஷேப்பில் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுக்கணும். இடையில இடையில வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா ப்ரௌனி ஆகிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது, டால்டாலாம் அப்ளை பண்ணுறோம்ல அதனால். இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்து கிடச்சிருக்குன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து வெயிட் போட்டு காட்டினேன். ஆக்சுவலி நைன் ஃபார்ட்டி நைன் காட்டுச்சு, because நான் வந்து ஒரு வரைக்கும் எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டேன். I think டோட்டலாக ஒன் கேஜி இருக்கும்ட்டு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளேக்கியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you guys, thanks for வாட்சிங். நம்ம வீடியோவை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you guys, bye.